துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிர்ஷ்டக்காட்டு துலாமின் பக்கம்னு சொல்லலாம். நிறைய நல்ல பலன்கள்னு சொல்லலாம். 8இல் குரு இருந்து செய்யாத பலன்களை 9இல் குரு வந்தால் எங்களுக்கு செய்யலாமா அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ 10இல் குரு எங்களுக்கு பதவி பறி போயிடுமா, இப்போ வக்ரமும் ஆக போறாரு. அதிசாரத்தில் வேகமாக வந்து அந்த பாவம் என்ன பாவத்தில் இருக்கிறாரு அந்த பலனை வந்து வேகமாக கொடுத்துருவாரு. இப்போ இந்த காலகட்டம் அவர் குரு சாரத்திலேயே இருக்க கஷ்டப்பட்டுட்டோம், இதுக்கு மேலே எங்களுக்கு கஷ்டப்பட முடியாது அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லி கொண்டிருந்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு நல்ல தொழில் மாற்றம், தொழிலில் தான் ஒரு ஸ்டாண்டர்டை வந்து இப்போ வந்து அவர் கொடுக்க இருக்கிறார் சொல்லலாம்.
போகிறார். ஆரோக்கிய
குறைபாட்டிற்கு ஒரு நல்ல வைத்தியம் கிடைப்பது, ஆப்ரேஷன்லாம் பண்ணுறதுலாம் அது தடுத்து உங்களுக்கு வந்து மருந்து மாத்திரையிலேயே சரி பண்ணிடலான்னு சொல்லுவது, நல்லா வந்து ஒரு நீண்ட ஒரு லக்ஸுரியான ஒரு காரு, ஒரு நல்ல ஒரு உங்களுக்கான ஒரு சுக சௌகரியங்களை பெருக்கி வாழ்நாளில் மிக சிறப்பான ஏற்றங்களை.
கொள்வது.
இப்போ தந்தை வழி சொத்துல வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, பூர்வீக சொத்துலாம் பிரச்சனை இருக்கலாம், அதெல்லாம் தீர்ந்து நான் சொன்ன மாதிரியே புகுந்த வீட்டில் உங்களுக்கு கிடைக்காத மரியாதையும் பிறந்த வீட்டில் உங்களுக்கு கிடைக்காத உரிமையும் சொத்தும் பண வரவும் இந்த காலகட்டம் பெண்களுக்கு கிடைக்கும். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா பதிவு அப்படின்னு ஆர்வத்தோடு கேட்குறவங்களுக்கு இது குரு வக்ர பயிற்சி பலன்கள். ஏன்னா குரு வந்து நம்மளுக்கு பயிற்சி ஆனார், அதிசாரத்தில் பயிற்சியாகி இப்போ வக்ரத்தோடு வந்து அவர் இருக்க போகிறார். அதுக்கப்புறம் நம்மளுக்கு டிசம்பர் ஒரு 5 தேதியில அவர் வந்து நமக்கு மிதுனத்திற்கும் சென்றுடுவார். இந்த அதிசாரம் என்பது மிக வேகமாக வந்துடுவார். கண்ணிமைக்கும் நேரத்தில் நமக்கு ஒரு வாழ்நாள் முழுவதும் நடக்காத பலன்களை கூட ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு போக போகிறார். ஏன்னா அவர் பூரண சுபர் அல்லவா, அவர் இருக்கக்கூடியது அவருக்கு பிடித்தமான வீடான கடகத்தில் இருந்து அவர் உச்சநிலையை வேற அடைய போகிறார். அதனால் நம்ம வந்து இந்த ராசிகளுக்கெல்லாம் என்ன மாதிரியான பலாபலன்கள், இதனால் வந்து அதிகப்படியான ஒரு ஜாக்பாட், ஒரு செல்வ வளமையை யார் பெறப்போகிறீங்க, இல்லை யாரெல்லாம் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் வந்து உட்கார்ந்தாலுமே ஒரு சாதகமில்லாத இடத்தில் உட்கார்ந்தாலும் கூடமே அவருடைய பார்வை வந்து நன்மை செய்யும். அதனால் வந்து எப்படி இருந்தாலுமே நம்ம ஒரு சின்ன ஒரு பெனிஃபிட் அடைஞ்சிடலாம். அது என்ன என்பதை இந்த பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க. துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிர்ஷ்டக்காட்டு துலாமின் பக்கம்னு சொல்லலாம். நிறைய நல்ல பலன்கள்னு சொல்லலாம். 8இல் குரு இருந்து செய்யாத பலன்களை 9இல் குரு வந்தால் எங்களுக்கு செய்யலாமா அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ 10இல் குரு எங்களுக்கு பதவி பறி போயிடுமா, இப்போ வக்ரமும் ஆக போறாரு. அதிசாரத்தில் வேகமாக வந்து அந்த பாவம் என்ன பாவத்தில் இருக்கிறாரு அந்த பலனை வந்து வேகமாக கொடுத்துருவாரு. இப்போ இந்த காலகட்டம் அவர் குரு சாரத்திலேயே இருக்க போகிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் 3 6க்குரியவர் உங்களுக்கு 10 9 என்ற இடங்கள்ல போக போறாரு. இது வரைக்கும் திட்டம் போட்டேன் செஞ்சேன் ரொம்ப நாள் ஆச்சு அந்த இது எங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்துருமா அப்படின்னு சொன்னீங்கன்னா தொழிலில் மிகப்பெரிய அதிரடி மாற்றங்களையும் திருப்பங்களையும் துலாம் சந்திக்கவிருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய கஷ்டப்பட்டுட்டோம், இதுக்கு மேலே எங்களுக்கு கஷ்டப்பட முடியாது அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லி கொண்டிருந்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு நல்ல தொழில் மாற்றம், தொழிலில் தான் ஒரு ஸ்டாண்டர்டை வந்து இப்போ வந்து அவர் கொடுக்கவிருக்கிறார்னு சொல்லலாம். வெளியூர் வேலை வாய்ப்பு, ஊர் மாற்றம், இடம் மாற்றம், நல்ல வந்து ஒரு சம்பள ஹைக்கோட வந்து ஒரு ப்ரமோஷனு. இது வரைக்கும் மேலதிகாரிகள்லாம் ரொம்ப பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கம்மா, என்னை நிறைய போட்டு கொடுக்கறதுக்கு மொட்டை பெட்டிஷனாக போட்டு தாக்கியிருந்தாங்க. ஏன்னா நான் நேர்மையாக இருக்கிறேன், மற்றவங்கள மாதிரி எனக்கு வந்து அங்கே வந்து ஒரு நெளிவு சுழிவாக போக தெரியல, இந்த நேர்மையாலேயே எனக்கு வரக்கூடிய பெனிஃபிட்ஸ்லாம் எதுவும் வரலன்னு அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டிருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அருமையான வந்து ஒரு பலன்களை வந்து கொடுக்க இருக்கிறாரு. உங்களுக்கான வந்து ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பிலிருந்து, செல்வ வளமையிலிருந்து, நல்ல ஒரு பொருளாதார புழக்கத்திலிருந்து, பெண்களாக இருந்தால் புகுந்த வீடு பிறந்த வீட்டில் வந்து ஒரு நல்ல இணக்கம், பிறந்த வீட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு சில நம்மளுக்கு பெனிஃபிட்ஸு, தந்தை வழி சொத்துக்கள், தாய் வழி சொத்துக்கள், இந்த மாதிரி சொத்துக்கள் கிடைப்பது, இல்லை அந்த சொத்துக்களை விற்று நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுவது, உங்களுக்கு ஒரு பிளாட்டில் குடியிருக்கிறீங்கன்னா ஒரு சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டுவது, இல்லை வாடகை வீட்டில் இருக்கிறவங்க ஒரு ஃப்ளாட்டை வந்து ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்குவது, இப்படின்னு வந்து உங்களுக்கு ஒரு வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளை ரொம்ப வந்து அருமையாக கொடுக்கறதுக்காக இப்போ இந்த வந்து இந்த குரு வக்ரம் உங்களுக்கு ரொம்ப இந்த வக்ரம் எடுக்கிற காலம்தான் உங்களை வந்து மிகச்சிறப்பாக வாழ வைக்கும். அடுத்து இது அப்படியே வந்து உங்களுக்கு நீடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல பொருளாதார வருவாய், மாமியார் ஒன்று சொல்ல, நாத்தனார் ஒன்று சொல்ல, அவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தேன்னு பெண்கள் புலம்பிக் கொண்டிருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த சிக்கல்கள்லாம் நீங்கி இப்போ எல்லாருமே அவங்கள பாராட்டுவாங்க. ஐயோ ஏன் மருமக மாதிரி வராது, கூட பிறந்தவங்களோடய பிரச்சனையாக இருந்ததுன்றவங்களாம் இப்போ அதெல்லாம் தீர்ந்து அவங்களோடையும் ஒன்றிருந்து, எங்கள் அண்ணன் வந்து உனக்கெல்லாம் பொண்ணுக்கெல்லாம் நான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு அப்படின்னா இவ கூப்பிட்டு இந்தாம்மா நீ மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு அப்படின்னு எங்களுக்கான அந்த தொகையையும் கொடுத்துட்டாருன்னு அப்படின்னு நீங்கள் சந்தோஷமாக சொல்லக்கூடியது. உங்களுக்கான ஆடை ஆபரண சேர்க்கைகளை வாங்குவது, நல்லா வந்து ஒரு கையிருப்பு பணம் கூடுவது, கையில் ஒரு 10 ரூபா இருந்தால் ஒரு தனி தெம்பே வரும் இல்லையா, அதெல்லாம் இப்போ கிடைக்கப்பெறுவது. ஒரு நீண்ட நாளாக ஒரு வந்து உடல் ஆரோக்கியம் ஆப்ரேஷன் பண்ணலாமா பயந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் அந்த ஆரோக்கிய குறைபாட்டிற்கு ஒரு நல்ல வைத்தியம் கிடைப்பது, ஆப்ரேஷன்லாம் பண்ணுறதுலாம் அது தடுத்து உங்களுக்கு வந்து மருந்து மாத்திரையிலேயே சரி பண்ணிடலான்னு சொல்லுவது, நல்லா வந்து ஒரு நீண்ட ஒரு லக்ஸுரியான ஒரு காரு, ஒரு நல்ல ஒரு உங்களுக்கான ஒரு சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வது, இதற்கு வந்து அவர் நல்லா வந்து சிறப்பாக வந்து கை கொடுத்து போயிடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். துலாமிற்கு இது வரைக்கும் திருமணத்திற்காக முயற்சி செஞ்சு கொண்டிருக்கோம், திருமணம் நடக்கலன்றவங்களுக்கு கெட்டி மேளம் உங்கள் வீட்டில் கேட்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பிறப்பு குவா குவா சத்தமும் கெட்டி மேலே சத்தமும் பெண்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மணாளனே மங்கையனே வந்து ஆண் பெண் இருவருக்குமே இதை எடுத்துக்கலாம். தொழிலிருந்து பதவி உயர்லேருந்து இதெல்லாமே ரெண்டும் இருவருக்கும் சமமே. பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லா உறவுகளும் உங்கள் பக்கம் சொல்லுவாங்கல்ல, எல்லா உறவும் என் கையில் அப்படின்னுவீங்களா, அந்த மாதிரி உங்களை தேடி வரும். சம்மந்தமே இல்லாமல் உங்ககிட்ட பேசாமல் போனவங்களாம் இப்போ உங்களை நாடி வருவதும், இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து கண்டும் காணாமல் இருக்கக்கூடாது. அவங்களெல்லாம் அரவணைத்து அவங்கள வந்து உபசரிக்கும் பொழுது அதுதான் வந்து நம்ம தமிழருடைய விருந்து உபசரிப்பு மரபு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா எப்போவுமே வந்து தனியாக வாழ முடியாது, 4 பேர் நம்மளை சுற்றி இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம வாழ்நாளில் வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து காண முடியும். துலாமிற்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், நல்ல வந்து ஒரு வீடு வண்டி வாகன சேர்க்கை, திருமணம் மனதுக்கு நிறைவாக, பெண்களுடைய மன ஆசைகள் இருக்கு இல்லையா, ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள்லாம் இருக்கும். உங்க குழப்பம் மட்டும் வச்சுக்காதீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் வந்து இருமடங்காக நடக்க போகுது. அப்போ இந்த காலகட்டம் துலாம் சிறப்பாக திட்டமிட்டு, ஏன்னா அவர் குரு சாரத்தில் தான் இயக்க போகிறார், இருக்க போகிறார். அப்போ உங்களுடைய நான் சொன்னது தான், உங்கள் கர்மா தீர்ந்து எப்படி போகணும்னு யாருடைய ஒரு உதவியாவது கிடைத்து உங்கள் வாழ்நாளில் மிக சிறப்பான ஏற்றங்கள். இப்போ தந்தை வழி சொத்துல வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, பூர்வீக சொத்துலாம் பிரச்சனை இருக்கலாம், அதெல்லாம் தீர்ந்து நான் சொன்ன மாதிரியே புகுந்த வீட்டில் உங்களுக்கு கிடைக்காத மரியாதையும் பிறந்த வீட்டில் உங்களுக்கு கிடைக்காத உரிமையும் சொத்தும் பண வரவும் இந்த காலகட்டம் பெண்களுக்கு கிடைக்கும். பெண்கள் நலன் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் சிறப்பு. ஆண்கள் நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ அனைத்துமே எல்லாமே உங்களுக்கான அனைத்து விதமான உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க போகிறார். அது வேகமாக கொடுக்க போகிறார். அதனால் இந்த காலகட்டம் அதெல்லாம் வருதுன்னா அதெல்லாம் ஒரு அசால்ட்டாக கடக்காமல் அதற்கான முயற்சிகளை சிறப்பாக செய்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். இந்த காலகட்டம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் வள்ளல் பெருமானம் தான். நம்மளுடைய திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவன் தான் அவங்கள வந்து காப்பாற்ற போகிறவர். அப்போ வேல்மாறலை தினமும் ஓடு விடுவது, கந்தசஷ்டி கவசத்தை காலை மாலை இரவு வியாழக்கிழமையில நீங்கள் வந்து சொல்லும் பொழுது இல்லை கேட்கும் பொழுது ஏதாவது ஒன்று நடக்கலையா, திருச்செந்தூரில் ஏதாவது ஒன்று துலாபாரம் கொடுக்குறேன்னு வேண்டிக்கோங்க. அரிசி, வெல்லம், வாழைப்பழம் இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்து துலாபாரம் கொடுக்குறேன்னு வேண்டிக்கோங்க. அந்த கோரிக்கை வந்து விரைவாக நிறைவாக நிறைவேறிடும். அதுக்கப்புறம் போய் ஐயனை தரிசித்து விட்டு வரலாம். துலா ராசி லக்னக்காரர்களுக்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான குரு வக்ர பலன்களை வந்து பார்த்துருக்கோம். மேற்கொண்டு உங்களுக்கு கூடுதலான தகவல்கள் தேவை, ஒரு திருமண விஷயமா, இல்லை ஒரு தொழில் விஷயமா, இல்லை வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், இல்லை ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்றவங்கெல்லாம் கீழ்கண்ட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இந்த குரு வக்ரம் உங்களுக்கு வந்து பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணுதா, இல்லை திருமணம், குழந்தை பாக்கியம், போன்ற சுப நிகழ்வுகளுக்காக சப்போர்ட் பண்ணுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நம்ம தெள்ள தெளிவாக இன்னும் டீப்பாக வந்து அனலைஸ் பண்ணலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.